Thaiveedu, June இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இனப்படுகொலையின் அரசியல், பாகம் பதினைந்து. சர்வதேச போர்க்குற்ற விசாரணை, தீர்ப்பாயங்கள் வாய்த்த கதை. எழுதியவர் தேனா ஞாலசீர்த்தி மீநிலங்கோ. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தொடக்க குறிப்புகள். மனிதகுல வரலாறெங்கும் போர்களும் அதுசார் குற்றங்களும் நிறைந்து கிடக்கின்றன. அவை நீதிக்கான கேள்விகளை, நியாயம் குறித்த ஐயப்பாடுகளை, தண்டனைக்கான வாய்ப்பின்மைகளை, நாடுகளின் பொறுப்பு கூறலை தொடர்ந்து எழுப்பிய வண்ணமே இருந்துள்ளன. இலங்கையில் இறுதிப் போரில் நடைபெற்ற குற்றங்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது பெரும்பான்மை ஈழத்தமிழரின் எதிர்பார்ப்பாகும். வெளித்தோற்றத்திற்கு குற்றமும் தண்டனையும் நீதியின் வழிபட்டு நடப்பதாக தெரிந்தாலும் அவை அரசியல் அரங்காடிகளின் கைகளிலேயே தங்கியுள்ளன என்பதை கடந்த பதினாறு ஆண்டுகால இலங்கை நிலவரம் எமக்கு உணர்த்தியிருக்க வேண்டும். போர்க்குற்றங்களுக்கான விசாரணையும் தீர்ப்புகளும் விசித்திரமான வரலாற்றை கொண்டவை. அவை சிக்கலானவையும் அல்ல, நீதியானவையும் அல்ல, நம்பிக்கை தருவனவும் அல்ல. மனிதகுலத்தின் வரலாறு புதிய தொழில்நுட்பங்கள், புதிய அரசாங்க வடிவங்கள் மற்றும் புதிய கருத்துக்களின் தோற்றத்துடன் தொடர்புடைய திருப்பு முனைகளால் வடிவமைக்கப்பட்டது. அவை மனிதகுல முன்னேற்றத்தின் அடையாளங்களாகும். பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு போர்க்குற்றங்களை விசாரிக்கும் நோக்குடையதான நியூரம்பர்க் தீர்ப்பாயம், நியூரம்பர்க் ட்ரையல்ஸ், அத்தகைய ஒரு வரையறைக்கும் தருணமாக கருதப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரின் முடிவில் போர்க்குற்றங்களை விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட நியூரம்பர்க் தீர்ப்பாயம் ஒரு தொடக்கமாக இருந்தது என்பதை மறுப்பதற்கில்லை. நீண்ட காலம் பவேரிய நகரமான நியூரம்பர்க் புனித ரோமானிய பேரரசின் அதிகாரப்பூர்வமற்ற தலைநகராக இருந்தது. ஹிட்லர் தனது வெறித்தனமான பேரணிகளுக்கான இடமாக அதை தேர்ந்தெடுத்தார். அவர் அங்கு ஒரு பெரிய அணிவகுப்பு மைதானத்தை கட்டினார். அது இன்று நாக்சி அட்டூழியத்தின் நினைவு சின்னமாக கொள்ளப்படுகின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நகரம் நீதியின் கருத்துக்களை தூண்டிய ஒன்றாக அறியப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் ஜெர்மனி நிபந்தனையின்றி சரணடைந்ததை தொடர்ந்து நேச நாடுகளால் நிறுவப்பட்ட இந்த சர்வதேச தீர்ப்பாயம் நாக்சி ஆட்சியின் எஞ்சியிருக்கும் தலைவர்களை விசாரணைக்கு உட்படுத்தியது. இந்த கருத்தை புரிந்து கொள்ள நியூரம்பர்க் என்று சொன்னால் போதும். நியூரம்பர்க் இன்றும் ஒரு குறியீடாக உள்ளது.
பல தசாப்தங்களாக நியூரம்பெர்க் ஒரு சுவாரஸ்யமான ஆனால் தனிமைப்படுத்தப்பட்ட நிகழ்வாகவே இருந்தது. விசாரணையின் போது அதில் பங்கு கொண்ட சட்டவாளர்கள் ஒரு நிரந்தர நிறுவனத்தை கனவு கண்டனர். அந்நிறுவனம் எல்லா வகையான போர்சார் குற்றங்களையும் விசாரிக்கும் வண்ணம் அமையும் என எதிர்பார்த்தனர். ஆனால் நியூரம்பெர்க்கை தொடர்ந்த கெடுபிடி போர் அதற்கான சாத்தியத்தை இல்லாமல் செய்துவிட்டது. நியூரம்பெர்க்கின் பாரம்பரியம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டின் பிற்பகுதியில் பெர்லின் சுவர் வீழ்ச்சியை தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் சபையால் முறையாக புதுப்பிக்கப்பட்டது. இது ஒரு தற்செயல் நிகழ்வல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் அட்டூழியங்களை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டவர்களை பொறுப்பு கூற வைக்க சர்வதேச நீதித்துறை நிறுவனங்களை பயன்படுத்துவது அதிகரித்து வந்திருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளின் முற்பகுதியில் முன்னாள் யூகோஸ்லாவியா மற்றும் ருவாண்டாவிற்கான தற்காலிக தீர்ப்பாயங்களை நிறுவுவது ஆரம்பத்தில் ஒரு பரிசோதனையாக தோன்றியது. ஆனால் இந்த யோசனை வியக்க வைக்கும் சுறுசுறுப்பை கொண்டிருந்தது. இந்த சுறுசுறுப்புக்கு பின்னால் இருந்த காரணிகள் விளங்க கடினமானவை அல்ல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டில் ரோம் மாநாடு ஒரு நிரந்தர அமைப்பின் சட்டமன்ற கட்டமைப்பை ஏற்றுக்கொண்டதன் மூலம் முடிவுக்கு வந்தது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டில் நடைமுறைக்கு வந்தது. ஒரு வருடத்திற்குள் நீதிபதிகள், வழக்கறிஞர் போன்றவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் செயற்பாட்டுக்கு வந்தது. ஆனால் கடந்த இரண்டு தசாப்த காலத்தில் அந்நிறுவனத்தின் இயங்கியல் அரசியல் நோக்கங்களால் உந்தப்படுகிறது என்ற விமர்சனம் கவனிப்புக்கு உகந்தது. வரலாற்றின் வழி நின்று சர்வதேச குற்றவியல் வழக்குகளின் பண்டைய தோற்றத்தை காட்ட அறிஞர்கள் அவ்வப்போது புனித ரோமானிய பேரரசின் காலத்தில் இருந்த உதாரணங்களை முன்வைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமும் ஐக்கிய நாடுகள் சபையின் தற்காலிக தீர்ப்பாயங்களும் அவற்றின் தொடக்கத்தை முதலாம் உலகப் போரிலிருந்தும் அதன் பின் விளைவுகளிலிருந்தும் கண்டுபிடிக்கின்றன. பல தசாப்தங்களாக, உண்மையில் பல நூற்றாண்டுகளாக குற்றவியல் சட்டத்திற்கு ஒரு சர்வதேச பரிமாணம் இருந்தது. தப்பியோடியவர்களை கைது செய்து அவர்களை சரியான அதிகார வரம்பிற்குள் ஒப்படைப்பதில் இது கவனம் செலுத்தியது. பிரதேசம் அல்லது தேசியம் என்ற வடிவத்தில் பாரம்பரிய அதிகார வரம்பெற்ற இணைப்பு இல்லாத இடத்தில் வழக்கு தொடர அனுமதிக்கப்பட்டது. ஓர் அரசு ஓர் அதிகார வரம்பெற்ற தொடர்பில்லாமல், அதாவது அது அரசின் பிரதேசத்திலோ அல்லது அதன் குடிமக்களாலோ செய்யப்படாவிட்டால் குற்றங்களை தண்டிப்பதை தடை செய்யும் பொது விதிக்கு இது விதிவிலக்காகும். கடற்கொள்ளையர்கள் இதற்கு ஒரு சிறந்த உதாரணம்.
முதலாம் உலகப் போர் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது மே ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தில் ஒட்டோமான் பேரரசில் ஆர்மீனிய மக்கள் படுகொலை செய்யப்படுவதாக இராஜதந்திரிகளிடமிருந்தும் பிற ஆதாரங்களிலிருந்தும் நம்பகமான தகவல்கள் வந்ததை அடுத்து பிரித்தானியா, பிரான்ஸ், ரஷ்யா ஆகியன இணைந்து மனித குலத்துக்கும் நாகரிகத்துக்கும் எதிரான துருக்கியின் இந்த புதிய குற்றங்களை கருத்தில் கொண்டு இந்த குற்றங்களுக்கு ஒட்டோமான் அரசாங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களையும் அத்தகைய படுகொலைகளில் தொடர்புடைய அவர்களின் முகவர்களையும் தனிப்பட்ட முறையில் பொறுப்பாளியாக்குகிறோம் என்ற எச்சரிக்கையை வெளியிட்டன. சமகால சர்வதேச குற்றவியல் சட்டத்தின் சிறந்த கருப்பொருள்கள் அனைத்தும் இந்த புகழ்பெற்ற இராஜதந்திர நடவடிக்கையில் உள்ளன. ஒரு குறிப்பிடத்தக்க அர்த்தத்தில் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் பற்றிய சர்வதேச உறவுகளில் முதல் குறிப்பு நமக்கு கிடைக்கிறது. மூன்று அரசாங்கங்களின் செய்தி சர்வதேச பொறுப்பு கூறலை பற்றி பேசுகிறது. குறிப்பாக அரசின் பொறுப்பு கூறலை மட்டுமன்றி தனிநபர்களின் பொறுப்பு கூறலையும் குறிக்கிறது. வரலாற்றை பின்னோக்கி பார்க்கும் போது தோற்கடிக்கப்பட்ட கொடுங்கோலர்கள் பெரும்பாலும் தண்டிக்கப்பட்டனர். ஆனால் நீதிமன்றத்தால் அல்ல. அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது அல்லது நாடு கடத்தப்பட்டனர். ஆனால் இம்மூன்று நாடுகளின் எச்சரிக்கை இரண்டு விடயங்களை கேள்விக்குட்படுத்தியது. ஒன்று, குற்றங்களுக்கான நீதி விசாரணை பற்றியது. மற்றையது தேசிய இறையாண்மை பற்றியது. இந்த எச்சரிக்கைக்கு பதிலளித்த ஒட்டோமான் பேரரசு குற்றவியல் வழக்கு தொடரப்படும் என்ற அச்சுறுத்தல் அரசியல் ரீதியாக நோக்கம் கொண்டது என்று குறிப்பிட்டது. அதேவேளை போரில் நடைபெறும் குற்றங்களை விசாரிப்பதாயின் அனைத்து தரப்பினரின் குற்றங்களும் விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் கூறியது. போர் முடிவடைந்த போது போரில் தோற்றவர்களுக்கு மட்டுமே குற்றவியல் வழக்கு தொடரப்படும் என்ற அச்சுறுத்தல் நீடித்தது. இறுதியில் பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ரஷ்யா ஆகியவை தங்கள் வாக்குறுதியை ஒருபோதும் நிறைவேற்றவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாரிஸில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட செப்ரெஸ் ஒப்பந்தம் துருக்கிய பேரரசின் ஒரு பகுதியாக இருந்த பிரதேசத்தில் ஆகஸ்ட் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு அன்று போர் நிலை தொடர்ந்த போது செய்யப்பட்ட படுகொலைகளுக்கு பொறுப்பானவர்கள் மீது விசாரணை நடத்துவதை நோக்கமாக கொண்டிருந்தது. இது சர்வதேச சங்கத்தால் லீக் ஆஃப் நேஷன்ஸ் உருவாக்கப்படும் குற்றவியல் தீர்ப்பாயம் ஒன்றினால் நடாத்தப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் செவ்ரெஸ் ஒப்பந்தம் துருக்கியின் புதிய ஆட்சியால் ஒருபோதும் அங்கீகரிக்கப்படவில்லை. ஆர்மீனிய படுகொலைகளில் ஈடுபட்ட சிலர் துருக்கியின் சொந்த நீதிமன்றங்களுக்கு முன்பாக நிறுத்தப்பட்டனர். ஆனால் பெரும்பாலானவர்கள் தண்டிக்கப்படவில்லை. இந்த ஆறா காயம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு பிறகும் துருக்கியின் சர்வதேச உறவுகளை தொடர்ந்தும் வேட்டையாடுகிறது.
போரில் தோல்வியடைந்த இன்னொரு பிரிவான ஜெர்மனியர்களுக்கு எதிராகவும் வழக்கு தொடர முடிவு செய்யப்பட்டது. வெர்சாய்ஸ் ஒப்பந்தத்தின் பிரிவு இருநூற்றி இருபத்தி ஏழின் படி வெற்றியாளர்கள் ஐந்து நீதிபதிகளை கொண்ட சிறப்பு தீர்ப்பாயம் ஒன்றை உருவாக்க வேண்டும். இது சக்தி வாய்ந்த நேச நாடுகளான அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், இத்தாலி மற்றும் ஜப்பான் ஆகிய ஐந்து நாடுகளால் நியமிக்கப்பட வேண்டும். அதில் முன்னாள் ஜெர்மன் பேரரசர் என்ற ஒரே ஒரு பிரதிவாதி மட்டுமே இருக்க வேண்டும். மேலும் சர்வதேச ஒழுக்கத்திற்கும் ஒப்பந்தங்களின் புனிதத்துக்கும் எதிரான உச்சபட்ச குற்றம் என்ற ஒரே ஒரு குற்றத்தை மட்டுமே விசாரிக்க வேண்டும். இந்த விதி அது விதிக்கப்பட வேண்டும் என்று கருதும் தண்டனையை நிர்ணயிக்கும் கடமை பற்றி பேசுகிறது. இது உண்மையில் விசாரணையின் முடிவு சந்தேகத்துக்கு இடமின்றி பழிவாங்கும் தீர்ப்பையே நோக்காக கொண்ட வார்த்தைகளாகும். தீர்ப்பாயம் உண்மையில் ஒருபோதும் நிறுவப்படவில்லை. ஜெர்மன் பேரரசர் கைசர் வில்ஹெல்ம் நெதர்லாந்தில் தஞ்சம் பெற்றார். மேலும் நெதர்லாந்து அரசாங்கம் இது பின்னோக்கி செல்லும் தண்டனையாக இருக்கும் என்ற அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களை ஒப்படைக்க மறுத்துவிட்டது. ஐந்து நாடுகளின் ஒப்பந்தம் மற்றும் பங்கேற்புடனும் வெர்சாய்ஸ் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்ட ஜெர்மனியின் ஒப்புதலுடனும் நிறுவப்பட்டதால் தீர்ப்பாயம் சர்வதேச தன்மையை கொண்டிருந்தது. ஒரு வகையில் இது ஒரு முக்கியமான முன்னுதாரணமாகும். ஏனெனில் இது தீவிரமாக முன்மொழியப்பட்ட முதல் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமாகும். ஆனால் ஐந்து வெற்றிகரமான சக்திகளும் ஜெர்மனியும் ஏதாவது ஒன்றை ஒப்புக்கொள்ளலாம் என்பது மற்ற அரசுகளுக்கு பொருந்தக்கூடிய சர்வதேச சட்டத்தை உருவாக்க போதுமானதாக இல்லை. வெர்சாய்ஸ் ஒப்பந்தத்தின் மூலவர்கள் தெளிவற்ற வரையறுக்கப்பட்ட குற்றத்திற்காக முன்னாள் அரச தலைவரை விசாரிக்க சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை உருவாக்குவது பற்றி யோசித்தனர். ஜெர்மனியின் ஒப்புதல் இல்லாத நிலையில் வெற்றி பெற்ற நேச நாடுகளுக்கு அவ்வாறு செய்ய உரிமை உள்ளதா என்ற கேள்வி கேட்கப்படவில்லை. வெர்சாய்ஸ் ஒப்பந்தம் போரின் சட்டங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களை மீறியதற்காக தனிநபர்கள் மீது வழக்கு தொடரவும் உறுதியளித்தது. வெற்றியாளர்கள் தங்கள் சொந்த நீதிமன்றங்களுக்கு முன்பாக இதை செய்ய விரும்பினர். ஆனால் இறுதியில் லீப்ஜிக்கில் அமைந்திருக்கும் தோற்கடிக்கப்பட்ட சக்தியின் தேசிய நீதிமன்றங்களால் இது நடத்தப்பட வேண்டும் என்ற ஜெர்மன் வலியுறுத்தலுக்கு அடிபணிந்தனர். கிட்டத்தட்ட ஆயிரம் சந்தேக நபர்களின் பட்டியல் இருந்த போதும் விசாரணை ஒரு சிலருக்கு குறைக்கப்பட்டது. இறுதியில் ஒரு சில செயலற்ற விசாரணைகள் மட்டுமே நடந்தன.
மூத்த தலைவர்கள், இடைநிலை இராணுவ தலைவர்கள், போர்க்கைதி முகாம் தளபதிகள் ஆகியோரே விசாரிக்கப்பட்டனர். குற்றவாளிகளாக கருதப்பட்ட சிலருக்கு குறுகிய தண்டனைகள் வழங்கப்பட்டன. ஒப்பந்தத்தால் கட்டளையிடப்பட்ட விசாரணைகள் சர்வதேச அளவில் இருந்தன. மேலும் நீதிபதிகள் போர்ச்சட்டங்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள் என்ற அடிப்படையை பயன்படுத்தினார்கள். நியூரம்பெர்கின் நீதி, குறை மதிப்பின் அரசியல். முதலாம் உலகப் போருக்கு பிறகு இன்னொரு உலகப் போர் ஏற்படாமல் தடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட சர்வதேச சங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டில் உண்மையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஒன்றினை நிறுவுவதை நோக்கமாக கொண்ட ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டது. இருப்பினும் ஒப்பந்தம் ஒருபோதும் நடைமுறைக்கு வரவில்லை. குறுகிய காலத்திலேயே சர்வதேச சங்கம் தோல்வியடைந்து இரண்டாம் உலகப் போர் தொடங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓராம் ஆண்டின் நடுப்பகுதியில் அட்லாண்டிக் சாசனம் அறிவிக்கப்பட்ட பிறகு பிரித்தானிய பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் பெயரில்லாத குற்றத்திற்கு நாக்சி தலைவர்களை பொறுப்பேற்க வைப்பதாக அச்சுறுத்தினார். அக்டோபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றில் ரூஸ்வெல்ட், ஸ்டாலின், சர்ச்சில் ஆகியோர் மாஸ்கோ பிரகடனத்தில் ஹிட்லரின் படைகளால் கைப்பற்றப்பட்ட நாடுகளில் நிகழ்த்தப்படும் அட்டூழியங்கள், படுகொலைகள் மற்றும் கொடூரமான மரண தண்டனைகள் தொடர்பான சான்றுகள் பற்றி பேசினர். ஜெர்மன் சந்தேக நபர்கள் குற்றங்கள் செய்யப்பட்ட நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்றும் அவர்களுக்கான தண்டனை கோபமடைந்த மக்களால் அந்த இடத்திலேயே தீர்மானிக்கப்படும் என்றும், அதே நேரத்தில் குற்றங்கள் பொதுவானவை, எந்த குறிப்பிட்ட புவியியல் இருப்பிடமும் இல்லாதவர்கள் நேச நாடுகளின் அரசாங்கங்களின் கூட்டு முடிவால் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் அவர்கள் உறுதியளித்தனர். சர்வதேச இராணுவ தீர்ப்பாயம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் நிறுவப்பட்டது. அதில் பிரான்ஸ், பிரித்தானியா, அமெரிக்கா, சோவியத் யூனியன் ஆகிய நான்கு நாடுகள் மட்டுமே ஆரம்ப அங்கத்தவர்களாக இருந்தன. பல நட்பு நாடுகள் பின்னர் இந்த முயற்சியில் இணைந்தன. இது உலகளாவியதாக இல்லாவிட்டாலும் பன்முகத்தன்மைக்கான அதன் உரிமையை அதிகரித்தது. லண்டன் ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் இது பல அரசுகளுக்கிடையிலான ஒப்பந்தத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு தீர்ப்பாயத்தால் நடத்தப்பட்ட முதல் உண்மையான சர்வதேச குற்றவியல் வழக்கு தொடரலுக்கு வழிவகுத்தது. அங்கு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சாதாரண குற்றங்களுக்காக அல்லாமல் சர்வதேச சட்டத்துக்கு எதிரான குற்றங்களுக்காக வழக்குகளை எதிர்கொண்டனர். இது நியூரம்பெர்க் தீர்ப்பாயம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அங்குதான் அதன் விசாரணை நடைபெற்றது. உண்மையில் நீதிமன்றத்தின் அதிகாரப்பூர்வ இருக்கை பெர்லின் ஆகும். அங்குதான் அதன் முதல் முறையாக அமர்வு நடந்தது.
பெயரில் சர்வதேசம் என்று இருந்தபோதும் செப்டம்பர் முப்பது மற்றும் அக்டோபர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வெளியிடப்பட்ட இறுதி தீர்ப்பில் நான்கு நாடுகளும் தாங்கள் தனித்தனியாக செய்ய உரிமையுள்ளதை கூட்டாக செய்ததாக கூறின. உண்மையில் அவர்கள் நிபந்தனையின்றி சரணடைந்த அரசினை வெற்றியாளர்களாக விசாரிக்க முனைந்தனர். தோற்கடித்தவர்களை தண்டிக்க தீர்ப்பாயத்தை உருவாக்க அவர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டது என்பதில் சந்தேகமில்லை. தீர்ப்பாயத்தின் பொருட்டு அதிகார வரம்பு மூன்று வகைகளுக்குள் மட்டுப்படுத்தப்பட்டது. அமைதிக்கு எதிரான குற்றங்கள், போர்க்குற்றங்கள், மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள். சதி குற்றச்சாட்டு என்று அழைக்கப்படும் நான்காவது குற்றச்சாட்டு ஒரு பொதுவான திட்டத்தை உருவாக்குவதில் அல்லது செயல்படுத்துவதில் பங்கேற்ற தலைவர்கள், அமைப்பாளர்கள், தூண்டுபவர்கள் மற்றும் கூட்டாளிகளை தனிப்பட்ட முறையில் பொறுப்பாக்கியது அல்லது மற்ற குற்றங்களில் ஏதேனும் ஒன்றை செய்ய சதி செய்தது. ஆனால் அது எப்போதும் மற்ற மூன்று குற்றங்களில் ஒன்றோடு தொடர்புடையதாக பார்க்கப்பட்டது. இவை உண்மையிலேயே சர்வதேச குற்றங்களா என்பது குறித்து தீர்ப்பாயத்தில் விவாதம் நடந்தது. ஆனால் பதில் உறுதியானதாக இருக்கின்ற போது வழக்குகள் சட்டபூர்வமானவை என்பதை பிரதிவாதிகள் எதிர்க்கவில்லை. நாக்சிகளால் செய்யப்பட்டவற்றில் பெரும்பாலானவை, அனைத்தும் இல்லாவிட்டாலும், சட்டத்தின் வரையறையின் கீழ் இருந்தன. அவை மிகவும் விபரீதமானவை என்பதாலும் அதன் சர்வதேச பரிமாணமும் முக்கியமாகின. விசாரணைக்காக இருபத்தி நான்கு பிரதிவாதிகள் அடையாளம் காணப்பட்டனர். ஒருவர் விரைவில் விசாரணைக்கு தகுதியற்றவர் என்று கண்டறியப்பட்டது. இன்னொருவர் விசாரணை தொடங்குவதற்கு முன்பு தற்கொலை செய்து கொண்டார். மூன்றாவது நபர் மார்டின் போமன் ஆஜராகாமல் விசாரிக்கப்பட்டார். போர்மன் ஒருபோதும் கைது செய்யப்படவில்லை. விசாரணை தொடங்குவதற்கு முன்பே அவர் இறந்துவிட்டார் என்பதை பல ஆண்டுகளுக்கு பிறகே மரபணு சான்றுகள் உறுதிப்படுத்தின. இவ்வாறு விசாரணை தொடங்கிய போது இருபத்தி ஒரு ஆண்கள் மட்டுமே குற்றவாளி கூண்டில் நின்றனர். இவர்களில் மூன்று பேர் விடுதலை செய்யப்பட்டனர். பன்னிரண்டு பேர் மரண தண்டனை விதிக்கப்பட்டனர். மற்றவர்கள் பத்து ஆண்டுகள் முதல் ஆயுட்காலம் வரை வேறுபட்ட அளவிலான சிறை தண்டனைகளை அனுபவித்தனர். டோக்கியோவில் இதே போன்றதொரு தீர்ப்பாயம் உருவாக்கப்பட்டது. இது தூர கிழக்கிற்கான சர்வதேச இராணுவ தீர்ப்பாயம். அதன் சட்டமன்ற கட்டமைப்பு நியூரம்பர்க்கில் பயன்படுத்தப்பட்ட சட்டத்தின் சற்று மாற்றியமைக்கப்பட்ட பதிப்பாகும். டோக்கியோ தீர்ப்பாயம் அமெரிக்க ஆக்கிரமிப்பாளர்களின் ஆணையால் நிறுவப்பட்டது. இருப்பினும் Canada, Netherlands, China, Australia, New Zealand, Philippines, France உள்ளிட்ட பல நட்பு நாடுகளிலிருந்து நீதிபதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
இந்த விசாரணைகளின் முடிவில் தீர்ப்பு வழங்கும் நீதிபதிகளில் ஒருவராக இருந்த இந்திய நீதிபதி ராதா வினோத் பால், ஜஸ்டிஸ் ராதா வினோத் பால், குற்றவாளிகளை விடுதலை செய்ய தீர்ப்பளித்தார். இது குறித்த அவரது வாதங்கள் சர்வதேச கவனத்தை பெற்றன. அவரது கருத்துக்கள் வெற்றி பெற்ற சக்திகள் தோற்கடித்தவர்களை தண்டிக்கின்றன என்ற கருத்தை வெளிப்படுத்தின. இங்கு கவனிக்க வேண்டியது யாதெனில், தீர்ப்பாயங்கள் உண்மையிலேயே சர்வதேச தன்மையுடையனவாக இல்லாவிட்டாலும் அவை சர்வதேசமயமாக்கப்பட்டன. இது மற்றொரு முக்கியமான நிகழ்வின் தொடக்கத்தை குறித்தது. உள்நாட்டு நீதிமன்றங்களால் சர்வதேச குற்றவியல் சட்டத்தை செயல்படுத்துதல் என்ற எண்ணக்கருவின் தொடக்க புள்ளியும் இதுவே. இந்த சர்வதேசமயமாக்கப்பட்ட விசாரணைகளிலும் பிற தேசிய இராணுவ நீதிமன்றங்களிலும் உருவாக்கப்பட்ட வழக்குச் சட்டம் பொதுவாக சர்வதேச குற்றவியல் சட்டத்தின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. நியூரம்பர்க் தீர்ப்பாய விசாரணை இன்று பொதுமக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட நாக்சி அட்டூழியங்களுக்கும், குறிப்பாக ஐரோப்பாவின் யூதர்களை அழிக்க முயற்சித்ததற்கும் பொறுப்பு கூறுவதற்கான ஒரு செயன்முறையாக புரிந்து கொள்ளப்படலாம். இத்தீர்ப்பாயத்தின் சாசனம் அமைதிக்கு எதிரான குற்றங்கள் என்பதை குறித்துரைத்தது. அந்த தலைப்பின் கீழ் ஆக்கிரமிப்பு போரை திட்டமிடுதல், தயாரித்தல், தொடங்குதல் அல்லது நடத்துதல் அல்லது சர்வதேச ஒப்பந்தங்கள் அல்லது உத்தரவாதங்களை மீறும் போர் அல்லது ஒரு பொதுவான திட்டத்தில் பங்கேற்பது அல்லது மேற்கூறியவற்றில் ஏதேனும் ஒன்றை நிறைவேற்றுவதற்கான சதி என இது விளக்கப்பட்டது. இந்த வரையறை முதல் உலகப் போருக்கு பிறகு ஜெர்மன் பேரரசர் நீதிக்கு முன் நிறுத்தப்பட வேண்டிய நடைமுறைப்படுத்தப்படாத விதியான வெர்சாய்ஸ் ஒப்பந்தத்தின் இருநூற்றி இருபத்தி ஏழாவது பிரிவில் உள்ள வார்த்தைகளை எதிரொலித்தது. இது பின்னோக்கி செல்லும் குற்றவியல் வழக்கு என குற்றம் சாட்டிய நாக்சி வழக்கறிஞர்களின் ஆட்சேபனைகளை தீர்ப்பாயம் நிராகரித்தது. இன்று சர்வதேச வழக்குகளின் மையமாக இருக்கும் பிரிவுகள் போர்க்குற்றங்கள் மற்றும் மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்கள் உண்மையில் நியூரம்பர்க் விசாரணையில் அதன் அடித்தளத்தை கொண்டிருந்தன. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு நியூரம்பர்க் மற்றும் டோக்கியோவில் தீர்ப்பாயங்களின் செயன்முறைக்கு அங்கீகாரத்தை பெறவும் சர்வதேச குற்றவியல் சட்டத்தின் விதிமுறைகள் மற்றும் கொள்கைகளை குறியீடாக்குவதற்கும் நிரந்தர சர்வதேச தீர்ப்பாயத்தை நிறுவுவதற்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஐக்கிய நாடுகளின் சர்வதேச சட்ட ஆணையம் மனிதகுலத்தின் அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பிலான சட்ட வரைவொன்றை தயாரித்தது. சர்வதேச நீதிமன்றத்தின் செயல்பாடு தொடர்பான நடைமுறை சிக்கல்களையும் ஆய்வு செய்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் நடுப்பகுதியில் நியூரம்பர்க்கில் உருவாக்கப்பட்ட உற்சாகம் தணிந்தது. சர்வதேச நீதிக்கான இந்த ஆர்வம் எப்போது குறையத் தொடங்கியது என்பதை குறிப்பிடுவது கடினம். மேற்கு ஐரோப்பாவில் பிரித்தானிய பிரெஞ்சு காலனி ஆதிக்க உயர்நிலை அதன் இறுதிக்கட்டத்தில் இருந்தது. கென்யா, அல்ஜீரியா போன்ற இடங்களில் காலனித்துவ இராணுவத்தாலும் போலீசாராலும் செய்யப்பட்ட அட்டூழியங்கள் பற்றிய அறிக்கைகள் வெளிவந்தன. ஆபிரிக்க அமெரிக்கர்களின் துன்புறுத்தலை சர்வதேச நீதி கையாளக்கூடும் என்று அமெரிக்காவில் உள்ள அரசியல் பிரமுகர்கள் அஞ்சினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டில் பால் ராப்சன் ஐக்கிய நாடுகள் சபையில் நாங்கள் இனப்படுகொலை குற்றச்சாட்டை சுமத்துகிறோம் என்ற தலைப்பில் ஒரு மனுவை சமர்ப்பித்தார். இது கருப்பின அமெரிக்கர்களின் கூட்டு படுகொலைக்கு பொறுப்பு கூறலை வலியுறுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இனப்படுகொலை மாநாட்டை அங்கீகரிப்பதில் அமெரிக்க காங்கிரஸ் காட்டிய தயக்கத்தின் காரணம் இப்போது வெளிப்படையானது. இந்த பின்புலத்தில் சர்வதேச போர்க்குற்றங்கள் என்பவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் தோற்கடிக்கப்பட்ட துருக்கியர்கள் மீதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஜெர்மனியர்கள், ஜப்பானியர்கள் மீதும் திணிக்கப்பட்ட நேரத்தில் இதுவோர் உன்னதமான யோசனையாக தோன்றிய போதும் சர்வதேச குற்றவியல் நீதியின் கொள்கைகளையும் அமைப்பினையும் உலகளவிலும் வேறுபாடு இல்லாமலும் பயன்படுத்துவது சாத்தியமாகாது என்பது புலனாகியது. ஏனெனில் இது போருக்கு பிந்திய உலகின் அனைத்து முக்கிய சக்திகளுக்கும் ஆபத்து நிறைந்ததாக இருந்தது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றங்கள் பற்றிய யோசனை அடுத்த நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பெரும்பாலும் செயலற்ற நிலையில் இருந்தது. சர்வதேச குற்றவியல் நீதி அதன் இரண்டாவது உறங்கு நிலைக்கு சென்றது. முதலாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதுகளில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியில்தான் விடயங்கள் புத்துயிர் பெறத் தொடங்கின. பின்னிய வளர்ச்சிகள் வளர்ந்து வரும் மனித உரிமைகள் இயக்கத்தால் உந்தப்பட்டன. இது அட்டூழியங்களை செய்பவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அடிப்படை உரிமைகளை நியாயப்படுத்தவும் எதிர்கால மீறல்களை தடுக்கவும் பொறுப்பு கூற வேண்டும் என்று வலியுறுத்தியது. ஆயினும் இதற்கும் ஒரு அரசியல் பின்புலம் இருந்தது. அது கெடுபிடிப்போரின் முடிவுடனும் அமெரிக்காவின் உலக போலீஸ்காரன் நிலையுடனும் பின்னி பிணைந்துள்ளது. புதிய ஆயுதமாக மனித உரிமைகள் பயன்படத் தொடங்கியதையும் இங்கு கவனித்தல் தகும். தொடரும் குறிப்புகள். டோக்கியோ தீர்ப்பாயத்தில் இந்திய நீதிபதி ராதா பினோத் பாலின் கருத்துக்கள் மிகவும் முக்கியமானவை. அவை இன்றும் பாதிக்கப்பட்ட மக்களின் நீதிக்கான போராட்டத்தில் கவனத்தில் கொள்ளத்தக்கன. ஏனெனில் நீதியின் பெயரால் நடப்பன நீதிக்கானவை அல்ல என்பதை அவரது தீர்ப்பு தெளிவாக பேசியது. ராதா பினோத் பால் தனது தீர்ப்பை இவ்வாறு நிறைவு செய்தார்.
ஜப்பானிய ஆயுதப்படைகளின் உறுப்பினர்கள் தாங்கள் ஆக்கிரமித்துள்ள சில பிரதேசங்களின் பொதுமக்களுக்கும் போர்க்கைதிகளுக்கும் எதிராக அட்டூழியங்களை செய்தனர் என்பதற்கான ஆதாரங்கள் அதிகமாக உள்ளன. அதே வேளையில் தீர்ப்பாயத்தின் நியாயத்தன்மையையும் அதன் தீர்ப்புகளையும் கேள்விக்குள்ளாக்கும் தேவையையும் நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். இங்கு தீர்ப்பை வழங்குவதற்கான அடிப்படை அளவுகோல் பாரபட்சமற்ற நீதி அல்ல, பழிவாங்கும் மனப்பான்மையே என்பதால் தீர்ப்பாயத்தின் நியாயத்தன்மை சந்தேகத்திற்குரியது மற்றும் கேள்விக்குரியது. இந்த பின்புலத்தில் குற்றச்சாட்டுகளிலிருந்து குற்றஞ்சாட்டப்பட்டோர் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கூறுகிறேன். அமெரிக்கா ஜப்பானுடனான போரை தெளிவாக தூண்டிவிட்டது. சட்ட கோட்பாட்டினதும் சர்ச்சையினதும் உள்ளூர் வரலாறு மட்டுமே தக்க வைக்கப்பட்டு மற்ற அனைத்தும் வலுக்கட்டாயமாக விலக்கப்பட்ட ஓர் அறிவுசார் தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியில் சட்டத்தின் கேள்விகள் தீர்மானிக்கப்படுவதில்லை. இந்த விசாரணையை பழிவாங்கும் தாகத்தை திருப்திப்படுத்துவதற்காக சட்ட செயல்முறையின் போலியான பயன்பாடு என்று நான் நோக்குகிறேன். மேற்கத்திய காலனித்துவத்தையும் அமெரிக்கா அணுகுண்டு வீசியதை குற்றங்களின் பட்டியலிலிருந்து விலக்கியதும், தோற்கடிக்கப்பட்ட நாடுகளைச் சேர்ந்த நீதிபதிகளை அமர்வுகளிலிருந்து விலக்கியதும், வெற்றியாளர்கள் பதிலடி கொடுக்கும் வாய்ப்பை தவிர வேறு எதையும் வழங்க தயாரில்லாத தீர்ப்பாயத்தின் தோல்வியையே குறிக்கிறது. டோக்கியோ விசாரணைகள் வெற்றியாளரின் நீதிக்கான ஒரு பயிற்சி. பொதுமக்கள் இலக்குகள் மீது மூலோபாய குண்டுவீச்சு போன்ற செயல்களில் ஈடுபட்ட நேச நாடுகள் சமமாக குற்றவாளிகள். அதை புறக்கணித்துவிட்டு வழங்கப்படும் நீதி சரியானதாக இராது. எந்த அரசியல் கேள்வியையும் நாட்டின் அரசியல் பொருளாதாரத்திலிருந்தும் உலகத்தின் அரசியல் பொருளாதாரத்திலிருந்தும் முழுமையாக பிரிக்க முடியாது. அதேபோல் மனித உரிமைகள் பற்றிய கேள்விக்கும் மக்களின் வாழ்க்கைக்கு அந்த குறிப்பிட்ட வளர்ச்சியின் உண்மையான முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள யார் கேள்வியை எழுப்புகிறார்கள், எந்த கோணத்தில் இருந்து எழுப்புகிறார்கள், உலக ஒழுங்கிற்குள் அவர்களின் நிலைப்பாடு என்ன போன்றவற்றை நாம் பார்க்க வேண்டும். தொடரும். நன்றி.